Kanni Rasi அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் உண்மையிலே வந்து சொல்லணும்னா பர்ஃபெக்டாக திங்க் பண்ணக்கூடிய ஆற்றலும் எதையும் அட்வான்டேஜாக வந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு 5 வருஷம் கழித்து இதுதான் வந்து கெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்குது. நடக்கக்கூடிய விஷயங்களே அட்வான்டேஜாக உங்களுக்கு சொப்பனங்களில் கனவுகளில் இதெல்லாம் நடக்கும் நடக்கும்னு இந்த மாதிரி எனக்கு அப்போவே வந்தது. அதே போல் நடக்கின்ற மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் தெரியும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த சகுனங்கள், அந்த அறிகுறிகள் இது எல்லாத்தையும் கெஸ் பண்ணக்கூடிய உங்களுக்கு எப்போவுமே ஆற்றல் இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். ஒவ்வொன்மையும் பார்த்து பார்த்து செய்வீங்க ஒவ்வொன்றையுமே. அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்களாக உங்களுக்கு இந்த மாதத்தில் புதன் பகவான் வந்து இத்தனை நாட்களாக 10ஆம் வீட்டில் உங்களோட 9ஆம் வீட்டிலேயே சூரியனோட இணைஞ்சி நின்னார். அவர் 6ஆம் தேதிக்கு மேலே 16ஆம் தேதிக்கு மேலேயும் ஜூன் மாதம் சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறாரு. அதாவது புதன் பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி, அவங்க ஆட்சி பெறுவது மிக சிறந்த அமைப்பு. அதே இடத்துல ஆல்ரெடி குரு வேறு இருக்கார். 10ல் குரு இருக்கிறதுனால நமக்கு எங்கே பிரச்சனையே, 10ஆம் வீட்டில் குரு இருந்தால் பதவி பறி போகுங்கிற மாதிரி, அப்படி பதவி பறி போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம், அந்த லெவலுக்கு சில பிரச்சனைகள் நெருக்கடிகள் கொடுத்தே இருக்கும். அதில் சில பயம் பதட்டம், சிலருக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏன் கடந்த காலகட்டங்களில் அந்த பிரச்சனைகளை சந்திச்சே இருப்பீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கேதுவால் உங்களுடைய நிறைய பிரச்சனைகள், வேலை ஒரு பக்கம் பிரச்சனை வந்துருச்சு, வேலையில் கிடைக்கக்கூடிய நிம்மதி இல்லை. 100க்கு 99% முடிஞ்சால் பட் வந்து கடைசி 1% எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு தடங்களாகி நிற்கிது. ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்ட அளவுக்கு பலன் இல்லை, வேலையை பறிப்போகிற அளவுக்கு இருக்குது. குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்பேற்பட்ட இடத்துல இருந்து மீண்டும் நீங்கள் வெளியில் வந்தாலும் சரி, அங்கேயே வந்து நின்னாலும் சரி, அந்த இடத்துல இருந்து ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இத்தனை நாட்களாக உங்களுக்கு வேலை திறமைகளையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி அவங்க தான் வந்து இருந்தாங்களே தவிர உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. ஆனால் இதற்கு மேல் நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க, பெரிய இலக்கை உருவாக்கி சாதிக்க போகிறீங்க. 100% இது நடக்கும். ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்த இந்த பதவி பறி போயிடும். அடுத்த பதவிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜூன் மாதத்தில் ஒரு பக்கம் குரு பகவான் அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறாரு, மறுபக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிபதி புதன் அதே வீட்டில் வராரு. இதை ஹைலைட் என்னென்னா, நீச்சத்தில் இருந்த செவ்வாய் உங்களுக்கு மீண்டும் 12ஆம் பாவத்தில் வந்து மறைய போகிறாரு. மூன்றாம் பாவாதிபதி எட்டாம் அதிபதி இந்த லக்னம் ப்ளஸ் இந்த ராசிக்கு டோட்டல் நெருக்கடியில் ஒரு கிரகம் யாருன்னா செவ்வாய் தான். அந்த நெகட்டிவ் சார்ந்த கிரகம் மீண்டும் 12ல் வந்து மறையும் போது உங்கள் ராசியில் -2 -+2 சொல்லுவோம் இல்லைங்களா, கெட்டவன் கெட்டில் கீட்டிடும் அப்படிங்கிற மாதிரி இது உங்களுக்கு பெரிய லெவல் ஹைலைட். இத்தனை நாளாக எந்த காரியம் எடுத்தாலும் இது உங்களுக்கு நிறைய நெகட்டிவாக எந்த பிரச்சனை உங்களுக்கு லைஃப் ட்ரா பண்ணக்கூடிய நிலைமையை உருவாக்கிட்டு இருந்ததோ பாசிட்டிவாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்தில் உருவாகும். அப்போது சடனாக பிக்கப் இந்த இடத்துல உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, உங்களுடைய ராசிகள் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்க, சுக்கிர பகவானுக்கு மறைவு ஸ்தானம்ங்கிறது ஒன்று இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை சார்ந்த நல்ல விஷயங்கள் ஆரம்பிச்சிடுவார். அப்போ அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் ரொம்ப நாள் பிரச்சனை, வீண் வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் சரியாயிடும். அது மாங்கல்ய சம்மந்தப்பட்ட இடம். அப்போது கண்டிப்பாக சொல்கிறேன், திருமண ரீதியில் காரணமே வந்து இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் எவ்வளவு பர்ஃபெக்டாக இருக்கீங்களோ அது என்ன உங்களுக்கு அமையிறது எல்லாமே பார்த்தா அது வந்து உங்களுக்கு நீங்களே சரி பண்ணி நீங்களே உங்கள் லைஃபுக்கு அப்படியே அழகாக கொண்டு வந்து உங்கள் முயற்சியில் ஸ்டாண்ட் பண்ணி வைப்பீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலே வந்து மாற்றிடுவீங்க. பிரச்சனைகளை இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட இடம்னா கல்யாணமாகி காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போய் அந்த பிரச்சனையிலேருந்து சரி செய்து மீண்டு வெளிவர முடியுமான்னு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் காரகன், அவரனால் கண்டிப்பாக அந்த பிரச்சனையே சரியாயிடும். ஒரே வீட்டில் மனைவி பேச்சுவார்த்தை இல்லாமல் அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்த இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 100% அந்த மன உளைச்சலும் குழப்பங்களும் நீங்களும் நீங்கள் ஏன்னா எங்கே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் தனது சொந்த வீடாகப்பட்ட துலாம் ராசியை 180 டிகிரியில் அவர் பார்க்குறாரு. அது குடும்பம் சம்மந்தப்பட்ட இடம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய பிள்ளைகள் அவங்க உங்களோட பேச்சை மீறி முடிவெடுக்கக்கூடிய முடிவுகளில் இருந்து அவங்கள சரி செய்து மீண்டும் உங்கள் கண்ட்ரோல் கொண்டு வரக்கூடிய நிலைமைகள் உருவாகிவிடும். எங்கே நம்ம அந்தஸ்து மரியாதை போய்விடுமோங்கிற அளவுக்கு யோசித்து பெற்றோர்கள் நிலைமை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய தீராத சிக்கல்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக காலங்கள் உங்களுக்கு அமைய போகுது. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ராகு கேது பெயர்ச்சி அவ்வளவு ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி டாப் பொசிஷனில் வேலை செய்யும். ராகு அமர்ந்திருக்கிறாரு. எந்த ஜாதகத்தில் 6ஆம் வீட்டில் சனி ராகு ப்ளஸ் அதே லாபஸ்தானத்தில் ராகுவோ வந்து வீட்டில் சனியோ அமர்ந்து, இல்லை 3ஆம் வீட்டில் சனியோ அமர்ந்தாலும் அந்த ஜாதகம் சாதிக்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட திறமையும் ஆற்றலும் கெப்பாசிட்டியும் இருக்கும். நினைச்ச முடிக்கிற வரைக்கும் அந்த வேலையை முடிக்க மாட்டாங்க. ராகுவால் நிறைய எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் வந்து பிரச்சனைகளையும் சந்தித்து அதில் நிறைய அனுபவங்களை கிடைச்சி அதனால் மாபெரும் இடத்துல வந்து நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதனால் ஆறில் இருக்கக்கூடிய ராகுவினால் இந்த காலகட்டங்களில் இருந்து எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் உண்டாக போகுது. அதுலேயும் உங்களுக்கு ராசியில் இருந்து குறிப்பாக சொல்லணும்னா 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் உங்களுக்கு கேது பகவான் யார்? மோட்சக்காரகன். உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருவார். எதை முடிக்க முடியாத நினைக்கிறீங்களோ, முடிக்க முடியாமல் தவிக்கிறீங்களோ அதை முடிச்சிடுவீங்க. வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் தடையாயிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போ அந்த கேது உங்களுக்கு 10ல் இருக்கிறதுனால குருவினால் உங்களுக்கு சில இடமாற்றம், கன்னிராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் நடந்திருக்கும். கடந்த காலகட்டங்களில் இருந்து இடமாற்றங்கள் நடந்திருக்கும். இல்லையோ வீடானது மாறி இருப்பீங்க. வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சிருக்கும். யோசிக்கவே வேண்டாம், போயாக வேண்டும். வேலைகள் அழகாக இறங்கி செய்யுங்க. வேறு லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. வெளிநாட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் பண்ணேன், ஆனால் எனக்கு உங்களுக்குரிய காலமாக வந்து எடுத்துக்குங்க. 100% உங்களுக்கு பாருங்கள். 6இல் இருக்கக்கூடிய ராகுவனால் கேதுவனால் சில புது புது விஷயங்கள் உங்களை வந்து அடைய போகுது. அதில் நிறைய விஷயங்களை வந்து கமிட்மெண்ட்டு பண்ண போகிறீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக போகிறீங்க. டாப் லெவலில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டு உண்டாக போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் இருக்கும். இத்தனை நாட்களாக உங்ககிட்ட இருந்த திறமைகள் வெளிப்படுத்த முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கலையேன்னா அதற்குரிய வாய்ப்பும் கிடைச்சி அந்த வாய்ப்பு பெரிய லெவலுக்கு பயன்படுத்தி உங்கள் வாழ்வாதாரத்திலும் அந்த வாழ்க்கையிலும் தரத்தையே நீங்கள் மாற்றி போயிடுவீங்க. உங்களை கண்டு உங்கள் நட்பு கிடைக்குமான அந்த அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏன்னா நீங்கள் துணி உடுத்துறதுல இருந்து ஒரு பொருள் வாங்குறதுல இருந்து பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவீங்க. அவ்வளவு கிளாரிட்டி யோசிக்கக்கூடியவங்க. அப்போது எப்படி எது எது எப்படி நடக்கணுமோ நீங்கள் தான் மேனேஜ்மெண்ட் பண்ணி செய்கிறதா அளவுக்கு இருக்கும். இன்றைக்கி அவ்வளவு ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கும். எல்லாம் சிதறி போய் கிடந்த மாதிரி எதையும் கரெக்டாக பண்ண முடியும். அது எல்லாத்தையும் மீண்டும் ஃபோக்கஸ் பண்ணி அழகாக கொண்டு வந்து போகிறீங்க. உங்களுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், வேலையில் நல்ல ஒரு க்ரோத் கிடைக்க போகுது. உங்களுக்கு ப்ரமோஷன், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் உங்களை வந்து அடையக்கூடிய வழியில் பிறக்க போகுது. கண்டிப்பாக சொல்கிறேன், இத்தனை நாளாக வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியில் உங்கள் பேர் கெட்டு போயிருக்குமோன்னு ஒரு பயம் உங்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி ஒரு சாதித்து நல்ல லெவல் உட்கார போகிறீங்க. மொத்தத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு காலமும் நேரமும் இதுவாகத்தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்காக உங்களுக்கு சொல்ல போகிறேன்னு நீங்கள் இவ்வளவு ஒரு நேரம் இவ்வளவு டைம் எல்லாம் நமக்கு பர்ஃபெக்டாக கூடி வந்து உங்களுக்கு ராசியினுடைய இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது. பட் இந்த அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். 5ஆம் அதிபதி ப்ளஸ் 6ஆம் அதிபதி 7ஆம் வீட்டிலே கண்டக சனி மாறி நிற்கிறாரு. அதனால் வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையோடு செயல்படுங்க. உங்களுடைய கிளைண்ட்டு ப்ளஸ் கணவன் மனைவி, அதே போல் மனசுக்கு பிடிச்சவங்க, இவங்கக்கிட்டையெல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படுங்க. இது மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணால் போதும். மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிளாரிட்டி இருக்கும். எதுலேயும் வந்து சக்ஸஸ் ஆகிடுவீங்க. 100% எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர்.